முதல்ல பாருங்க, சிறு அரசியலமைப்பு எது? சிறு அரசியலமைப்பு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம். சிறு அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம். இரண்டாவது வினா, நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது? நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 74வது சட்ட திருத்தம். நகர் பாலிகா சட்டம் 74வது சட்ட திருத்தம். மூன்றாவது வினா, பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 73வது திருத்தம். பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் 73. நாலாவது வினா, தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்ட திருத்தம் எது? தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 76வது சட்ட திருத்தம். ஐந்தாவது வினா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்கள் பொதுவான உயர்நீதிமன்றம் நிறுவ வழிவகுத்த சட்ட திருத்தம் எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 7வது சட்ட திருத்தம் 1956. ஆறாவது வினா, சொத்துரிமை நீக்கம் பற்றிய சட்ட திருத்தம் எது? சொத்துரிமை நீக்கம் பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 44வது சட்ட திருத்தம். சொத்துரிமை நீக்கம் பற்றிய சட்ட திருத்தம் 44வது சட்ட திருத்தம். ஏழாவது வினா, வாக்களிக்கும் வயது குறைப்பு பற்றிய சட்ட திருத்தம் எது? இது ஒரு முக்கியமான வினா. வாக்களிக்கும் வயது குறைப்பு பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 61வது சட்ட திருத்தம். வாக்களிக்கும் வயது குறைப்பு பற்றிய 61வது சட்ட திருத்தம். எட்டாவது வினா, கட்சி தாவல் தடை சட்டம் பற்றிய சட்ட திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா. இந்த கொஸ்டின் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 52வது சட்ட திருத்தம். முக்கியமானது இது, நல்லா பார்த்துங்க. ஒன்பதாவது வினா, 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது? 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது?
இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ 106வது சட்ட திருத்தம். 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் வந்து 106வது சட்ட திருத்தம். பத்தாவது வினா, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், அதாவது அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடை பற்றிய சட்ட திருத்தம் இது. அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கான 10% இடஒதுக்கீடை பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி 103வது சட்ட திருத்தம். 11வது வினா, 101வது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? 101வது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி GST பற்றி கூறுகிறது. 101வது அரசியலமைப்பு திருத்தம் GST. 12வது வினா, எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43B இணைத்தது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 97வது சட்ட திருத்தம். 13வது வினா, மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கம் மாநில மறுசீரமைப்பு பற்றிய சட்டத்திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா. மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கம் மற்றும் மாநில மறுசீரமைப்பு பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 7வது சட்டத்திருத்தம். 14வது வினா, நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணையை சேர்க்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ 1வது சட்டத்திருத்தம். 15வது வினா, 8வது அட்டவணையில் சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? 8வது அட்டவணையில் சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 21வது சட்டத்திருத்தம். சிந்தி மொழி 21வது சட்டத்திருத்தம். 16வது வினா, மன்னர் மானிய ஒழிப்பு பற்றிய சட்டத்திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா. மன்னர் மானிய ஒழிப்பு பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 26வது சட்டத்திருத்தம். மன்னர் மானிய ஒழிப்பு பற்றிய சட்டத்திருத்தம் 26வது சட்டத்திருத்தம். 17வது வினா, பாராளுமன்றம் அரசமைப்பு சட்டத்தை திருத்தும் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி 24வது சட்டத்திருத்தம். பாராளுமன்றம் அரசமைப்பு சட்டத்தை திருத்தும் அதிகாரத்தை உறுதிப்படுத்திய சட்டத்திருத்தம் 24. 18வது வினா, ஹிந்தியில் அமைந்த அரசமைப்பு சட்டமும் அதிகாரப்பூர்வமான பணுவலாக ஏற்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 58வது சட்ட திருத்தம். 19வது வினா, வாக்களிப்பதற்கான வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்த பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 61வது சட்ட திருத்தம். 20வது வினா, டெல்லி இந்தியாவின் தலைநகர் பகுதி ஆனது பற்றிய சட்டத்திருத்தம் எது? டெல்லி இந்தியாவின் தலைநகர் பகுதி ஆனது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 69வது சட்டத்திருத்தம். டெல்லி இந்தியாவின் தலைநகர் பகுதியானது பற்றிய சட்டத்திருத்தம் 69. 21வது வினா, இந்திய ஒன்றியத்தில் கோவா, டாமன் மற்றும் டையூ இணைக்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 12வது சட்டத்திருத்தம். இந்திய ஒன்றியத்தில் கோவா மற்றும் டாமன் டையூ இணைக்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் 12. 22வது வினா, இது தேசிய நீதி ஆணையத்தை நிறுவுவதற்காக வழங்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 99வது சட்டத்திருத்தம். 23வது வினா, உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை 60இலிருந்து 62ஆக அதிகரித்த பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 15வது சட்டத்திருத்தம். 24வது வினா, இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையில் நில எல்லை ஒப்பந்தம் பற்றிய சட்டத்திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 100வது சட்டத்திருத்தம். 25வது வினா, கல்வி அடிப்படை உரிமையானது பற்றிய சட்டத்திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா. கல்வி அடிப்படை உரிமையானது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 86வது சட்டத்திருத்தம். 26வது வினா, தமிழக இடஒதுக்கீடு 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது பற்றிய சட்டத்திருத்தம் எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 76வது சட்டத்திருத்தம். 27வது வினா, பதவி உயர்வில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்டத்திருத்தம் எது? பதவி உயர்வில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 82வது சட்டத்திருத்தம். 28வது வினா, லோக்சபா சீட் எண்ணிக்கையை 2026 வரை நிரந்தரப்படுத்தியது பற்றிய சட்டத்திருத்தம் எது?
இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 84வது சட்ட திருத்தம். 29வது வினா, மக்களவை மாநில சட்டமன்ற சீட்டுகளை 2001 சென்சஸ் படி மாற்றி அமைத்தது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி 87வது சட்ட திருத்தம். 30வது வினா பாருங்க, ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வழிவகுக்கும் சட்ட திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா, ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வழிவகுக்கும் சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 18வது சட்ட திருத்தம். ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வழிவகுக்கும் சட்ட திருத்தம் 18. 31வது வினா, பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையத்திற்கு அரசமைப்பு தகுதி பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 102வது சட்ட திருத்தம். 32வது வினா, பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி 93வது சட்ட திருத்தம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் 93. 33வது வினா, இந்திய ஒன்றியத்தில் கோவா, டாமன் மற்றும் டையூ இணைக்கப்பட்டது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி 12வது சட்ட திருத்தம். 34வது வினா, மக்களவை மாநில சட்டமன்ற சீட்டுகளை 2001 சென்ஸ் படி மாற்றி அமைத்தது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 87வது சட்ட திருத்தம். 35வது வினா பாருங்க, 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது? 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி 106வது சட்ட திருத்தம். 33% பெண்கள் இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் 106. 36வது வினா, சொத்துரிமை சரத்து 300Aவில் சேர்க்கப்பட்டது பற்றிய சட்ட திருத்தம் எது? சொத்துரிமை சரத்து 300Aவில் சேர்க்கப்பட்டது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ 44வது சட்ட திருத்தம். 37வது வினா பாருங்க, பதவி உயர்வில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது? பதவி உயர்வில் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு பற்றிய சட்ட திருத்தம் எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 82வது சட்ட திருத்தம். 38வது வினா, மத்திய மாநில அமைச்சரவை அமைச்சர்கள் எண்ணிக்கை லோக்சபா மாநில சட்டசபை உறுப்பினர் எண்ணிக்கையில் 15% மிகக்கூடாது என உச்சவரம்பு கொண்டு வரப்பட்டது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 91வது சட்ட திருத்தம். 39வது வினா, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் நீதித்துறையின் மறு ஆய்வு மற்றும் நீதி பேராணை ஆகியவற்றின் மூலம் அதிகாரத்தை மீட்டெடுக்கின்றன பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 43வது சட்ட திருத்தம். 40வது வினா, நாகாலாந்திற்கு ஒரு மாநில அந்தஸ்து பற்றிய சட்ட திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா, நாகாலாந்திற்கு ஒரு மாநில அந்தஸ்து பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 13வது சட்ட திருத்தம். 41வது வினா, 103வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, 103வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 2019. 103வது சட்ட திருத்தம் 2019. 42வது வினா, 1வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1951. 43வது வினா, 7வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, 7வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1956. 44வது வினா பாருங்க, 42வது சட்ட திருத்தம் சிறிய அரசமைப்பு எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1976. 45வது வினா, 1985இல் 10வது அட்டவணை சேர்க்கப்பட்டது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 52வது சட்ட திருத்தம். 46வது வினா, 76வது திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, 76வது திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 1994. 76வது திருத்தம் 1994ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. 47வது வினா பாருங்க, 100வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 100வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 2015. 100வது சட்ட திருத்தம் 2015. 48வது வினா, 73வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 73வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1992. 73வது சட்ட திருத்தம் 1992. 49வது வினா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆர்டிகல் 368. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறும் ஆர்டிகல் 368. கடைசி வினா பாருங்க, 26வது சட்ட திருத்தம் மன்னர் மானிய ஒழிப்பு எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 26வது சட்ட திருத்தம் மன்னர் மானிய ஒழிப்பு எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1971.
முதல் வினா பாருங்க, பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 44. பொது சிவில் சட்டம் 44. இரண்டாவது வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பிரிவு 17. தீண்டாமை ஒழிப்பு பிரிவு 17. மூன்றாவது வினா, சிறு அரசியலமைப்பு எது? கீழ்கண்டவற்றுள் சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம். நாலாவது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு 14. ஐந்தாவது வினா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிரிவு 360. ஆறாவது வினா, நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா, நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 74வது திருத்தம். ஏழாவது வினா, பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசியலமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 73வது திருத்தம். எட்டாவது வினா, புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் 2. ஒன்பதாவது வினா பாருங்க, பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 18. 10வது வினா, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் ஷரத்து எது? குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷரத்து 66. 11வது வினா, இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் ஷரத்து எது? இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஷரத்து 76. 12வது வினா, ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா, ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ ஷரத்து 155. 13வது வினா, மாநில சட்டமேலவை அமைத்தல் நீக்குதல் பற்றி கூறும் ஷரத்து எது? மாநில சட்டமேலவை அமைத்தல் நீக்குதல் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகல் 169. 14வது வினா, உயர்நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா அது, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஷரத்து 226. 15வது வினா, அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா தான். அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க ஆப்ஷன் பி ஷரத்து 312. 16வது வினா, தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 352. 17வது வினா, மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி விதி 356. 18வது வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி 360. விதி 360 நிதி நெருக்கடி நிலை. 19வது வினா, கிராம சபை பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா, கிராம சபை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ ஷரத்து 243 ஏ. 20வது வினா, மாநில ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறும் ஷரத்து எது? அதாவது மாநில பட்ஜெட் அறிக்கை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஷரத்து 202. 21வது வினா பாருங்க, சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது? சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து 210. 22வது வினா, முதலமைச்சர் அமைச்சர்கள் நியமனம் பற்றி கூறும் சரத்து எது? முதலமைச்சர் அமைச்சர்கள் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து 164. 23வது வினா, பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? ஒரு முக்கியமான வினா, பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? இங்கிலீஷில் மணி பில்னு சொல்லுவாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து 110. பண மசோதா பற்றி கூறும் சரத்து 110. 24வது வினா, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? ஏற்கனவே சட்டமன்றம் பார்த்தோம். இப்போ நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சரத்து 120. 25வது வினா, பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? பிரதமர் மற்றும் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ சரத்து 74. 26வது வினா பாருங்க, பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் சரத்து எது? பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஷரத்து 78. 27வது வினா, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சரத்து எது? இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஷரத்து 52. 28வது வினா, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விதி 368. 29வது வினா, 6 முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் சரத்து எது? 6 முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து 21A. 30வது வினா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, அதாவது 14 வயதுக்குட்பட்டோரை பணியில் அமர்த்தக்கூடாது பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ சரத்து 24. 31வது வினா, சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா இது. சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 19C. 32வது வினா, இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பகுதி 3. 33வது வினா பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளது?
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி பிரிவு 368. 34வது வினா பாருங்க, வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது பற்றி கூறும் ஷரத்து எது? வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஷரத்து 16. 35வது வினா, சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஷரத்து 19. சுதந்திர உரிமைகள் ஷரத்து 19. 36வது வினா, தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்ட திருத்தம் எது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 76வது சட்ட திருத்தம். 37வது வினா, 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இளஞ்சிறார் பாதுகாப்பை வலியுறுத்தும் அரசமைப்பு சட்ட உறுப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உறுப்பு 45. 38வது வினா, அரசியலமைப்பிற்கு தீர்வு காணும் உரிமையை குறிப்பிடும் சரத்து எவை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆர்டிகிள் 32. 39வது வினா, சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? கீழ்கண்டவற்றுள் எவை சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகிள் 19 முதல் 22 வரை. 40வது வினா, இந்தியா பாரதம் எனப்படும் இந்திய மாநிலங்கள் ஒன்றியங்களின் பெயர் எல்லை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து 1. 41வது வினா பாருங்க, புதிய மாநில உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? புதிய மாநில உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து 2. புதிய மாநிலம் சரத்து 2. 42வது வினா, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி கூறும் சரத்து எது? குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் 61. 43வது வினா, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் பற்றி கூறும் விதி எது? குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் பற்றி கூறும் விதி சரத்து 53. 44வது வினா, மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் சரத்து. மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் சரத்து. இதற்கு சரியான விடை ஆர்டிகல் 233. 45வது வினா பாருங்க, உச்ச நீதிமன்றம் பற்றி கூறும் சரத்து எது? உச்ச நீதிமன்றம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கு சரியான விடை ஆர்டிகல் 124. உச்ச நீதிமன்றம் 124. 46வது வினா, குடியுரிமை பற்றி கூறும் சரத்து எது? குடியுரிமை பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 5 முதல் 11 வரை. குடியுரிமை பற்றி கூறும் சரத்து ஆர்டிகல் 5 முதல் 11 வரை. 47வது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் சரத்து எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 14. 48வது வினா, தற்காலிக தலைமை நீதிபதி பற்றி கூறும் சரத்து எது? தற்காலிக தலைமை நீதிபதி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 126. 49வது வினா, சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் விதி எது? சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 139 ஏ. கடைசி வினா, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் பற்றி கூறும் விதி எது? பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 16. நண்பர்களே.